முக்கியமாக பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த மாதம் பிஸ்னஸ் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்போ என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய கடன் பிரச்சனைகள் குறையும். அது மட்டும் நடந்துச்சு அப்படின்னா நீங்கள் நல்லா இருப்பீங்க சாமி அப்படின்னு தான் சொல்கிறாங்க நிறைய மகராசி. கடன் பிரச்சனை அவங்கள சாப்பிட்டுருச்சு. கடன் பிரச்சனையில் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு எவ்வளோ வட்டி கட்டிருப்பீங்க, எவ்வளோ வட்டியும் கட்டி கடைசியில் கெட்ட பேரை வாங்கின ராசி மகர ராசி தான். சார் நீங்கள் சொல்கிற மாதிரி நிறைய வட்டி கட்டலாம் சார், நிறைய வட்டி கட்டியும் கடைசியில் அவமானங்கள், மிரட்டுறாங்க, கஷ்டப்படுத்துகிறாங்க, ஒன்றும் முடியல, ஃபேமிலியோடு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் நிறைய சேஞ்சஸ் வரும். அதற்கான முயற்சிகள் செய்யுங்க. அதே மகர ராசியாக இருக்கீங்க, அடுத்த பாசிட்டிவ் என்ன அப்படின்னா வேலை செய்யக்கூடிய நபர்கள். வேலை நிறைய மகராசி நபர்களுக்கு போயிருக்கு. அது வேலை போனது பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் தான் இப்படி இருக்குது, இந்தியாவில் தான் இப்படி இருக்குன்னா, நான் வெளிநாடு போய் இருந்தேன் சார், அங்கேயும் இந்த பிரச்சனை தான், என்ன பண்ணுறது தெரியாமல் இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய மகர ராசி நிறைய பேர் இருக்கீங்க.